வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் இருக்கிறோம். பின்னாடி பார்த்தீங்கன்னாலே தெரியும் நல்லூர் முருகன் கோயில்.
நல்லூர் கோயில்.
நிறைய பேருக்கு இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கும் அது பிடிக்கும்.
ம்
நல்லூர் முருகன் அப்படின்னாலே ஒரு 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 மாதிரியான ஒரு உணர்வு மயமான ஒரு கோயில்.
ம்
எனக்கும் கூட வந்து நான் வீடியோவில் நிறைய பார்த்துருக்கேன். நான் இலங்கையில் முருகன் கோயில் அப்படின்னாலே நல்லூர் முருகன் கோயில் மட்டும் தான் பார்த்துருக்கேன்.
ம்
இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, தெருவுக்கு தெரு கோயில். அதுவும் சின்ன சின்ன கோயில் இல்லை, பிரம்மாண்டமான கோயில்.
ம் ம்
எல்லாமே அந்த காலத்தில் கட்டின கோயில். ஒரு இரநூறு முந்நூறு வருஷம் ஐநூறு வருஷம் அப்படிப்பட்ட கோயில்கள்லாம் நிறைய இருக்கு யாழ்ப்பாணத்தை சுற்றிலும், அதுவும் யாழ்ப்பாணம் நகரத்துக்குள்ளே.
ம்
இந்த கோயிலில் இன்னைக்கு ஒரு விசேஷம், அது என்னன்னு
கொடிமரம் நடுறேன்னு சொல்லுவேன். அதாவது திருவிழா தொடங்க போது யாழ்ப்பாணத்தில் இருக்கிற கூடுதலான மக்கள் வந்து இதுக்கு பிறகு விரதமாக தான் இருக்கும்.
ஓ திருவிழா தொடங்க போகுது, சரிங்களா? அது அப்படியே உள்ள போய் பார்ப்போம். அதுவும் வந்து இலங்கை நண்பர் நம்ம ஜெஸ்ஸி ப்ரோவோட கூட போறது ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு. இங்கேயுமே வந்து காலையில நிறைய பக்தர்கள் வந்துகிட்டு இருக்காங்க. உள்ள வீடியோ எடுக்க இயலாது, முடியாது. அதனால சுத்தி நான் உங்களுக்கு ஏதாவது காட்டிக்கிட்டு இருக்கேன், சரியா?
வெளியில நடக்கிற விஷயங்களை நாங்கள் ம்
போலாமனே? கைஸ், உள்ள போயிட்டு வந்தாச்சு. அருமையான கோயிலுங்க. என்னன்னா எனக்கு ஒரு விஷயம் சொன்னாங்க, இங்க அர்ச்சனை சீட்டு வந்து ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியாங்க. கொஞ்சம் கஷ் கஷ்டமான ஆளுகள்லாம் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். என்ன ரொம்ப கஷ்டம். அந்த அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா அர்ச்சனை. யாராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, ஒரு ரூபா தான் அர்ச்சனையாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டேன். ஏன்னா முருகன் கோயில் எல்லாமே வந்து அந்த நிர்வாகத்துக்காக கா காணிக்கை வேண்டுறது வழக்கம். அதோட நம்ம பக்தர்களும் வந்து அவங்களுடைய வேண்டுதலுக்காக காணிக்கை கொடுக்கறது வழக்கம். அப்போ அவங்க வேண்டுதலுக்கு என்ன இதாகும், ஒரு ரூபா கொடுத்தா அப்படின்னா மொத்தமே அவங்க வேண்டுதல் எவ்வளோ பெருசாக இருந்தாலும் அந்த ஒரு ரூபாய் காணிக்கை கொடுத்து வேண்டுனா போதும் அப்படிங்கிற மாதிரி. இது வந்து குடும்பத்துக்கான கோயிலுங்க. அதாவது ஒரு குடும்பக்காரங்க தான் இதை நிர்வகிச்சுட்டு வராங்க. அவங்களுக்கு என்ன ஒரு இது இருக்கு அப்படின்னா, இந்த முருகனுக்கு நாங்கள் எவ்வளவு ஒரு லட்சம் கோடினாலும் எங்களால் செலவு பண்ண முடியும். நாங்கள் பக்தர்கள்ட்டையோ இல்லை யார்கிட்டயோ வாங்கி நாங்கள் செலவு பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இதை வச்சு ஒத்த ரூபாய் வருமானம் எங்களுக்கு வர வேண்டிய கிடையாது. இவ்வளோ பிரம்மாண்டமான கோயிலை கட்டுறதுக்கு உண்டான வருமானத்தை எனக்கு இறைவன் எங்களுக்கு கொடுக்குறாரு அப்படிங்கிற ஒரு கர்வத்தோடு அவங்க இந்த கோயிலை நிர்வகிச்சுட்டு வராங்க. இந்த கோயிலில் தான் அந்த ஒரு பாட்டு பண்ணாங்கல்ல, அழகன் முருகன் அப்படின்னு ஒரு வைரல் ஆயிட்டு இருக்கும். நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ இதுல சைட்ல ஓடிட்டு இருக்குல்ல, இந்த பாட்டை பாடின ஆளு உள்ளதா இருக்காங்க. அந்த புரோகிதரும் வந்து உள்ள இருக்காங்க. நாங்கள் பார்த்தோம், வெளியிலேயே பார்த்தோம், இங்கேருந்து போகும்போதே பார்த்தோம். அவங்க அவசரமாக உள்ளே போனதுனால நம்ம ஃபோட்டோஸ் எடுக்கலாம் அப்படின்னு நினச்சா எடுக்க முடியல, உள்ளே போயிட்டாங்க. அப்போ அவங்களையும் பார்த்த ஒரு சந்தோஷம், முருகனையும் பார்த்த ஒரு பரம சந்தோஷம். உள்ள கோயில் வந்து தங்கத்துல ஜொலி ஜொலி ஜொலின்னு ஜொலிக்குதுங்க. மண்டபம் பிரகாரம்லாம் ரொம்ப வித்தியாசமா இருக்கு, நல்ல நீளமா இருக்கு. உள்ள இன்னும் சொல்ல போனா தெப்ப குளமே இருக்கு. இங்க பார்க்கும்போது அவ்வளோ அவ்வளோ பெருசா தெரியல. இங்க இப்படி சுத்தி ஃப்ரண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா இங்க கோயில் என்னமோ சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஆனா உள்ள போனாதான் இருக்குது மிக பிரம்மாண்டமான கோயில். அப்படி சுற்றி வர்ற சுற்றுப்பிரகாரம்லாம் அவ்வளோ பெருசு பெருசா இருக்கு. லட்சம் பேர் வந்தாலும் நிர்வகிக்கிற அளவுக்கு அவங்க பெரிய இடமா வச்சு நிர்வகிச்சுக்கிட்டு இருக்காங்க. அருமையான ஒரு கோயிலுங்க. சுற்றுப்புறம் எல்லாமே முட்டை அடிக்கிறது அது இதுன்னு எல்லாமே நடக்குது. ஆனா பூஜை ஆரம்பிச்சுட்டு அதனாலதான் மணி அடிக்குது இப்ப பாருங்க. ஸோ நான் பூஜை வரைக்கும் நிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டோம்.
गणानां त्वा गणपतये नमः। नमो नमो रुद्रायातनामिने क्षेत्राणां पतये नमो नमः। सूतायाहं त्यायवनानां पतये नमो नमो रोहितायस्तपतये वृक्षाणां पतये नमो नमो मन्द्रिणे वाणिजाय कक्षाणां पतये नमो नमो भुव इषुमद्भ्यो दम्भादिभ्यश्च वो नमो नमः। अश्वेभ्यो स्वपतिभ्यश्च वो नमः। देहेभ्यो राजपतिभ्यश्च वो नमो नमो जनिभ्यो जनपतिभ्यश्च वो नमो नमो विरूपेभ्यो विश्वरूपेभ्यश्च वो नमो नमो महद्भ्यः क्षुल्लकेभ्यश्च वो नमो नमः।
இன்னொரு வரலாறு வந்து பாத்தீங்கன்னா இந்த கோயில் வந்து ஏற்கனவே வேற ஒரு இடத்துல இருந்திருக்கு, நல்லூர் கந்தசாமி கோயில்ன்ட்டு. அதுக்கப்புறம் பல நூற்றாண்டுகள் கழிச்சு போர்ச்சுகீசியர் காலத்துல இந்த கோயிலை சுத்தமா இடிச்சிட்டு அவங்க அந்த கல்லெல்லாம் எடுத்துக்கொண்டு போய் கோட்டை கட்டியிருக்கிறாங்க. இந்த இடத்துல கோயில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி எழுநூறு அந்த பதினேழாம் நூற்றாண்டுல வந்து இந்த இடத்துல கோயிலை பெருசா நிர்மாணிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய அளவுல நம்ம கட்டணும், இந்த எல்லா ஆகம விதிப்படி.
सेनाभ्यः सेनानिभ्यश्च वो नमो नमः। क्षत्रिभ्यः सञ्जरीभ्यश्च वो नमो नमस्तक्ष रथकारेभ्यश्च वो नमो नमः।
அதுக்கு முன்னாடி வந்து மடாலயம் மாதிரி இருந்திருக்கு, ஒரு மடம் மாதிரி தான் அந்த கோயில் இருந்திருக்குது.
उदारेभ्यः कौमारेभ्यश्च वो नमो नमः।
அப்போ ஆகம முறைப்படி கட்டணும்னு சொல்லிட்டு முழுமையான ஆகம முறைப்படி இந்த கோயிலை இப்போ கட்டியிருக்கிறாங்க.
पञ्जिष्टेभ्यो निषादेभ्यश्च वो नमो नमः।
அங்க ஒரு கோபுரம் இருக்கு, ரெண்டு கோபுரம் வடக்கு தெற்குன்னு நினைக்கிறேன்.
इषुभिभ्यो
அப்புறம் பின்னாடி வந்து ராஜகோபுரம், அதுக்கு கீழே வந்து கருவறை கோயில் எல்லாமே இருக்குது பார்த்துடுங்க.
नमो भवाय च रुद्राय च नमः। सर्वाय च पशुपतये च नीलग्रीवाय च श्रीहन्ताय नमः।
இந்த இடத்துல பாக்குறது நமக்கு தேர் வீடு அப்படின்னு சொல்றாங்க. இதுக்குள்ள தேர் இருக்கு, அது வழியா மேல போய் தேரையும் வணங்கலாம், அந்த மாதிரியான ஒரு அமைப்பு.
वेङ्कटेशाय नमः।
அப்புறம் அங்கேயும் ஒரு தேர் அங்க அந்த பக்கம் இருக்கு.
सहस्राक्षाय च सतधन्वने नमो ईशाय च शिपिविष्टाय च नमो वामनाय च नमो बृहते बर्षीयसे च नमो वृद्धाय च संवर्धने च नमो अग्र्याय च प्रथमाय च नमः पाशवे चारुराय च नमः शीघ्राय च शीघ्राय च नमः ऊर्म्याय चापशीघ्राय च नमः स्रोतस्याय च मेघ्याय च नमो बृहद्याय च नमो नित्यानन्दाय च च नमः पूज्याय च वीर्याय
ஒவ்வொரு ஃபங்க்ஷன் போது தேர் இந்த இடத்துக்கு வர்றாங்க. பூஜை நடந்துட்டு இருக்கு. பூஜை நடக்கும்போது இந்த சாமியை ஊர்வலம் கொண்டு வந்து வெளியே கொண்டு வருவாங்க இல்லையா, அப்போ மாடு குறுக்கால போகணும்னு சொல்லிட்டு மாடு கொண்டு வந்து வச்சு நிற்கிறாங்க. நாங்களும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ லோக்கல் நியூஸ் சேனலு அது இதுன்னு நிறைய மீடியாக்காரங்களாம் வந்திருக்காங்க. இந்த சம் இந்த கோயில் வந்து யாழ்ப்பாணத்துல மிக பிரசித்தி பெற்ற கோயில்ல, அதனால இதோடைய செய்திகள்லாம் தினமும் நியூஸ்லயும் சரி மீடியாலும் சரி வந்துகிட்டே தான் இருக்குது. சரி, இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கிளம்புறோம். நல்ல ஒரு அருமையான கோயில், கண்டிப்பாக வந்தால் வாங்க. நாங்கள் இங்கேருந்து எங்களுக்கு போட்டுக்கு லேட் ஆயிடுச்சு. அதாவது நாங்கள் ஃபெரியில தான் இந்தியாவுக்கு போக போகிறோம். இன்னைக்கு எங்களுக்கு இலங்கையில கடைசி நாள், பத்து நாள் ஆயிடுச்சு வந்து.
भूताय च अहिताय च नमो धन्विने च धन्विने च नमो तीक्ष्णे च तीव्राग्नये च नमः स्वादिकाय च
இன்னையோட எல்லாம் முடிச்சு கடைசியில நல்லூர் முருகன் கோயில்ல வந்து சாமியை கும்பிட்டுட்டு இங்க இருந்து நாங்க எங்க போக போறோம்னா இந்தியாவுக்கு போக போறோம். இந்தியாவுக்கு எப்படி போறோம்னா ஃபிளைட்ல போகல, ஃபெரி மூலமா போக போறோம்.
सत्याय च नमः सत्याय च
நம்ம காங்கேசன் துறைமுகத்துல இருந்து நாகப்பட்டினத்துக்கு ஃபெரி போகுது இல்லையா, ஸோ ஃபெரிக்கு போக போறோம். எங்களுக்கு டைம் ஃபெரியோட டைம் ஒரு மணி. ஒரு பதினொன்றரை மணி ப பதினோரு மணிக்கு நாங்கள் ஃபெரி இடத்துக்கு போயிடலாம்னு நினச்சி நாங்கள் பிளான் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் ஃபெரி கம்பெனிலேருந்து மெசேஜ் வந்துச்சு, காலையில் ஒம்போதரைக்கெல்லாம் நீங்கள் உள்ளே இருக்கணும் அப்படின்னுட்டு. செக்கிங் அது இதெல்லாம் இருக்கும். சின்ன ஒரு ஃபெரி தான், க கம்மியான ஆட்கள் தான்.
आभ्याय च रेष्म्याय च नमो वास्तव्याय च वास्तुपाय च
ஆனால் செக்கிங் அது இதெல்லாம் நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. ஒம்போதரைக்கே நம்ம போய் இருக்கணும். இப்போ ஒரு மணிக்கு ஃபெரி ஸ்டார்ட் ஆகி அஞ்சு மணிக்கு நமக்கு இந்தியாவுக்கு போய் சேரும், அதாவது நாகப்பட்டினம் போய் சேரும்.
हर हर नमः सोमाय च रुद्राय च नमः रुद्राय
இதுக்காக நாங்கள் இப்போவே கிளம்பணும். இப்போ மணி ஏழை முக்கால் ஆகுது.
नमः स्कन्दाय च पशुपतये च नमः बुद्धाय च धर्माय नमो अग्नेतराय च भूतेतराय च नमो वीरे च भवीयसे च नमो वृक्षे च हरिकेशे नमस्तरवाय च नमस्तरवे च गुरवे च नमः शङ्कराय च मयस्कराय च नमः शिवाय च शिवतराय च नमो
சாப்பிட்டுட்டு ரூமில் லக்கேஜ் இருக்குது, எடுத்துட்டு நேராக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காங்கேசன் துறைமுகத்துக்கு போக போகிறோம். ஸோ அடுத்தது வந்து சாப்பிட போகணும். இங்கே கோயிலை சுற்றின இடம். இப்போ எப்படி தான் கோயில் மட்டும் எந்த ஒரு வருமானத்துக்கு உருவான இடமா இல்லை, வருமானத்தை உருவாக்குற இடமா இல்லை, செலவு கிடையவே கிடையாது. இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒத்த ரூபா மட்டும்தான் செலவு, மற்றது எதுவுமே செலவு இல்லை. ஆனால் கோயிலை சுற்றி இருக்கிற கடைகள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கடைகள்ல தான் அதிகாய ரேட்டு போல இருக்கு. ஒரு டீ குடிக்க போனாலே ஆயிரத்தி ஐநூறுரூவா கிட்டத்தட்ட சொல்றாங்க. அப்போ அந்த அளவுக்கு என்னென்னமோ பெரிய இதுவாக சொல்லி வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால நம்ம வெளியே டீ குடிக்க வேண்டாம், கொஞ்சம் தள்ளி போய் டீ குடிக்கலாம். இப்போ வந்து சாமி ஊர்வலம் போறதுனால இந்த இடத்துல வீடியோ மீடியா வீடியோ எடுக்கிறதுக்கு மீடியாலாம் வந்து நிற்கிறாங்க. அந்த சப்பரத்தோட பின்னாடி போயிட்டு வீடியோ எடுப்பாங்க போல இருக்கு. அதுக்கு பிக்கப் ட்ரக்ல வச்சிருக்காங்க. நான் இது இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன், பிக்கப் ட்ரக்ல கேமராலாம் செட் பண்ணி போகிறது. இதெல்லாம் வழக்கமாக நம்ம ஊர்லலாம் வந்து கா பொலேரோ காரில் மேலே ஏறி நிற்பாங்க. சூப்பரான ஒரு கோயிலுங்க, கண்டிப்பாக வந்தால் மிஸ் பண்ணிடாங்க. என்னால் சுற்றி காட்ட முடியல, சுற்றி போகிறதுக்கு எனக்கு நேரமும் இல்லை. நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக போங்க. ஓம் சரவண பவ. கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் வந்த இந்திய உயர்தர சைவ உணவகம் லெமன் ட்ரீ அப்படிங்கிற ஹோட்டல். இந்த ஹோட்டல் வந்து நம்ம கோயிலுக்கு பக்கத்துல இருக்கு. எப்படி திருச்செந்தூர் கோயில்ல கோயில் முடிச்ச உடனே மணி ஐயர் ஹோட்டல்ல போய் சாப்பிடுவீங்களோ அதே மாதிரி அந்த கோயில்ல முடிச்ச உடனே எல்லா பக்தர்களும் இங்கதான் வராங்க. உள்ள நிறைய பேர் இருக்காங்க. இந்த இடம் எங்க இருக்கு அப்படின்னா எனக்கு முன்னாடி இந்த பாருங்க, இது ஒரு ஒரு மிகப்பெரிய உணர்ச்சி மயமான ஒரு சம்பவம் இது. இதுல வந்து திலீபன் பாருங்க, தியாக திலீபம் திலீபன் நினைவாலயம் இருக்குது இந்த இடத்துல தான். இதுலதான் வந்து நம்ம திலீபன் அவரு இந்திய அதாவது ஈழ விடுதலைக்காக உபவாசம், அதாவது உபவாசம் என்ன, ஒரு பன்னிரெண்டு நாட்கள் இருந்தாரு. உண்ணாவிரதம்னா சாதாரண உண்ணாவிரதம் இல்ல, இது முன்னாடி உலகமே கேள்விப்பட்டிராத ஒரு விஷயம். தண்ணி சாப்பாடு எதுவுமே இல்லாம, தண்ணி கூட இல்லாம பன்னிரெண்டு நாள் அப்படி இருந்து அவர் அந்த சேர்ல அந்த உட்காந்துருக்காருல, அந்த மாதிரி தான் உட்கார்ந்துருந்தாரு. அதுலயே இறந்து போயிட்டாரு. அவர் இந்த இடத்துல தான் வந்து அந்த போராட்டத்தை பண்ணாரு. அதுக்கு அவங்க ஒரு நினைவாலயம் வச்சிருக்காங்க. இதை வந்து இன்ன வரைக்கும் இப்படியே இந்த இடத்துல இருக்கு. இந்த முன்னாடி இருந்தது என்னை பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த இடத்துக்கு முன்னாடி தான் வந்து பாத்தீங்கன்னா நீங்க பாக்குற இந்த ஹோட்டல் இருக்கு. வந்து சாப்பிடணும்னா சாப்பிடுங்க, ஓகேங்களா? அப்படியே உள்ள போனோம்னா என்னடா ஒரே அவன் இலங்கையில சாப்பாடே போட்டுட்டு இருக்கான்னு நினைக்காதீங்க. ஏன்னா அது வந்து போடணும் அப்படி கட்டாயம். நிறைய மக்களுடைய வேண்டுகோளுக்கு நாங்க இங்க அங்கே உட்காந்துறாங்க. என்ன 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 சாப்பிட்றீங்க?
தோசை.
தோசை. நான் ஒரு இட்லி. அண்ணன் தோசையா இட்லியா?
தோசை தோசை.
தோசை தான். உங்களுக்கு ஜெசினா?
நாங்கள் எதுவும் சாப்பிடுவோம், என்னவும் சாப்பிடுவோம்.
எது எல்லாமே சாப்பிடுவாங்க.
இல்ல, நான் தோசை தான் சொல்லியிருக்கேன்.
ரைட். நான் தோசை தான். கோயிலுக்கு போயிட்டு வந்ததுனால இதை வெஜ்ஜு சாப்பிட்டு தான் சாப்பிடணும், நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. சரியா? கை கழுவிட்டு வந்துடுறோம். இப்போ இங்கே இருந்தாங்க எல்லாருமே அந்த வேனில் பஸ்ஸில் போயிட்டாங்கன்னு ஏறிட்டாங்க மக்கள் எல்லாருமே. கோயிலுக்கு போயிட்டு நேராக இங்கே தான் வராங்க. அந்த அப்படியே சைவ ஹோட்டல் சாப்பாடுடைய அந்த வாசனை இருக்குங்க. வந்துருச்சு சோசை. நல்லா இருக்கானாச்சி? இப்போ சொல்லுங்க ஐயா.
சாப்பிடவே இல்லை கேட்குறீங்க.
வந்த உடனே சொல்லாண்டாம்மா.
வாசனையே நல்லா இருக்கு.
வாசனையும் நல்லா இருக்கா? ஒரே மோப்பம் முடிச்சிட்டே அலையிறீல்ல என்ன? ஏ சோத்தை கொடுத்தா திங்க பாருங்க ஐயா, மோப்பம் முடிச்சுட்டு அலையிறாரு. நல்லா இருக்கு, அருமை. அப்போ ஆப்பிள் ட்ரீல, சி என்ன ட்ரீ, லெமன் ட்ரீல வந்து சாப்பிடுங்கோ, நல்லா இருக்கா? தோசை பார்க்குறதுக்கும் நல்லா இருக்கு. இந்திய உணவகம்னு சொல்லி நம்பி வந்தேன். டேஸ்ட் எல்லாம் ஓகே தான், ரொம்ப ஒரு பிரமாதமும் கிடையாது, ரொம்ப மட்டமும் கிடையாது. ஆனால் நமக்கு வந்து இங்கே ஒரு போர்டு போட்டிருக்கு அந்த இடத்துல, சூம் பண்ணுங்களேன்,
அண்ணையா
படிச்சிட்டீங்களா? சுகாதார நலன் கருதி கேட்கப்படும் உணவுகள் மட்டுமே கொடுக்கப்படும்னு அழகா மரியாதையா போட்டிருக்காங்க. நான் கேட்டது ரெண்டு இட்லி, அண்ணன் கேட்டது ரெண்டு இட்லி. நாலு நாலு இட்லி தான் தருவோம், ரெண்டு இட்லி தரமாட்டோம் அப்படின்னு நாலு இட்லி கொடுத்துறாங்க. நாங்கள் நாலு இட்லி சாப்பிட மாட்டோம்ப்பா, ரெண்டாவது தோசை சாப்பிட்றோன்னா வாக வாய்ப்பே கிடையாது, ரெண்டு இட்லி தான் தருவோம். அதையும் தர்ற மரியாதை சுத்தமாக கிடையாது. தூக்கி போட்டுட்டு போயாச்சு. தண்ணி வேணும்னா ஒன்று ஒன்றையும் கேட்க வேண்டியிருக்கு, தண்ணி கேட்க வேண்டியிருக்கு, சாம்பார் எக்ஸ்ட்ரா கேட்க வேண்டியிருக்கு. வச்சுட்டு அவர் ரன்னிங்ல இருக்கார், மின்னல் வாமா மின்னல் அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்காரு. படிச்சுக்கோங்க, கோயிலுக்கு போயிட்டு வர்றவங்க உங்களுக்கு விருப்பப்பட்டதுல சாப்பிட்டுக்கோங்க. இங்கே தான் வரணும்னு நான் சொல்ல மாட்டேன், வந்துடாதீங்க. சுகாதார நலன் கருதி கேட்கப்படும் உணவுகள் மட்டும் வழங்கப்படும். ஆனால் கேட்டாச்சுன்னா சண்டைக்கு வராங்க, நாங்கள் தர்றதான் தருவோம். இப்போ வந்து ஹார்பருக்கு கார் வந்துருச்சு. கார் எங்களை பிக்கப் பண்ண எல்லாம் லக்கேஜ் எல்லாமே எடுத்துட்டு வந்துருச்சு. நான் வந்து ஜெஸ்ஸி ப்ரோவோட பைக்ல போறேன். கடைசி இலங்கையில பைக் டிராவல். என்ன ப்ரோ? இல்லை ப்ரோ, மனசு கஷ்டமா இருக்கு, நான் பாட்டு இலங்கையை காட்டிட்டே வரேன்.
இங்க உள்ள வீடுகள்லாம் பாருங்களேன், எவ்வளவு எவ்வளவு பெருசா இருக்கு. ஒவ்வொரு வீடும் பார்க்கச்சுல இதெல்லாம் வந்து பழைய காலத்திலே வந்து டெவலப் ஆயிட்டு போல இருக்கு. அதனால நல்ல பெருசா இருக்கு. நாம பாருங்க, இங்க இந்து ஆரம்ப மகளிர் கல்லூரி இது ஒண்ணு. அதுக்கப்புறம் அந்த பக்கம்லாம் பாடசாலைன்னு எழுதியிருக்காங்க. யாழ் நகர இந்து மகளிர் கல்லூரி. இப்போ நம்ம போற ரோடு பார்த்தீங்கன்னா ஜா ஜாப்னால இருந்து காங்கேசன் துறைமுகத்துக்கு போயிட்டு இருக்கோம். இந்த கொக்குவலை அப்படிங்கிற ரூம்ல இருந்து ஓண்டாவில் ஊரை தாண்டி போயிட்டு இருக்கோம். இனுவில் கேகேஎஸ் வீதின்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா? இப்போ கேகேஎஸ்ன்றது காங்கேசன் துறைமுகத்தோடைய ஷார்ட் ஃபார்ம் கேகேஎஸ் ரோடு. இந்த ரோடு ஹைவே போல இருக்கு. இதுக்கு மூணு ரோடு பெரிய ஹைவே யாழ்ப்பாணத்துல இருந்து வெளியே போகுது. ஒன்னு கொழும்புக்கு போகுது, ஒன்னு இங்கிட்டு போகுது, ஒன்னு இன்னொன்னு என்னன்னு
கொழும்புக்கு போயில்ல ரெண்டு பலாலி காங்கேஸ்வர போகும்.
காங்கேசன் துறை போகுது, பலாலி, பருகுத்துறை, ரெண்டு மெயின் ரோடு வெளியே போகுது.
அடுத்தது பலாலி, அடுத்தது பரிசுத்துறை.
மெயின் ரோடுனாலே இவ்வளவுதான், இவ்வளவுதான் ரெண்டு வழிச்சாலை தான் மெயின் ரோடு. இதுதாங்க நம்ம பிரபாகரன் அவங்க பிறந்த ஆஸ்பத்திரி தான் இதுதான் போல இருக்கு. இப்ப பாருங்க எவ்வளவு பெரிய அனுமார் சிலை இருக்கு. அர்துனா மடம் அப்படிங்கிற ஊரா இது இருக்கு இருக்கு இருக்கு. எவ்வளவு பெரிய விநாயகர் சிலை, சி பிள்ளையார் சிலை, என்னது அனுமார் சிலை, மன்னிச்சுக்கங்க மக்களே. மருதனார் மடம், மருதனார் மடம் இந்த ஊர் பேரு. நல்ல பெரிய ஊர் தாங்க. யாருங்க சொன்னது யாழ்ப்பாணம் சிலங்கை எல்லாமே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்கிய? எல்லாருமே நம்மளை விட நல்லா தான் இருக்காங்க. அந்த எண்ணத்தை முதல்ல மாத்துங்க. ஒரு விஷயங்க, இங்க வந்து சைக்கிள் வந்து நிறைய ஓட்டுறாங்க. சைக்கிள் எல்லாம் நம்ம ஊர்ல சைக்கிள் ரொம்ப ரொம்ப கம்மியாச்சு கிராமத்துல கூட. ஆனா இங்க ஓட்டுறவங்க நிறைய பேர் பைக்கு தவிர சைக்கிளும் நிறைய ஓட்டுறாங்க. பெண்கள் பெண்கள் அதிகம், அதுல மாற்றுக்கிறதே இல்லை. இங்க உள்ள சைக்கிளுமே வந்து வித்தியாசமா இருக்கு. எவ்வளவு பெரிய கோயில் இது, என்ன கோயில்? கோயில் பேர் தான் போட மாட்டேங்கிறாங்க. நம்ம பார்த்தாலும் போட்டு படிக்கலாம். அருள்மிகு துர்க்கை அம்மன் கோயில். அம்மன் கோயிலும் முருகன் கோயிலும் செம பெருசா இருக்குங்க. இந்த ஊர் பேரு தெல்லிப்பிள்ளை, தெல்லிப்பாளையம். தெல்லிப்பாளையங்கிற ஒரு ஊரை தாண்டி போய்கிட்டு இருக்கோம். போலீஸ் ஸ்டேஷன், இங்க உள்ள போலீஸ் ஸ்டேஷனோட போர்டை பாருங்க, வெள்ளை கலரு ப்ளூ கலரும் சேர்ந்து போலீஸ்காரங்களுக்கும் குவார்டர்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. ஒரே ஆட்டோ தான் போகுது, ரோடு ஃபுல்லா ஆட்டோ தான். அந்த பக்கம் இந்த பக்கம் எந்த பக்கம் திரும்பினாலும் ஆட்டோ தான். பஜாஜ் அண்ட் டிவிஎஸ் ரெண்டு கம்பெனி தான் ஆட்டோ தான். கட்டுவன், கட்டுவனும் துறைமுகம் தானோ.
தெல்லிப்பளை
ஆ எல்லி Tellippalai
யாழ்ப்பாணத்துல மினி பஸ் தான் கூட
mini bus stand,
லோக்கலுக்குள்ள ஓடுறது.
லோக்கல்ல ஓடுற பஸ் ஸ்டாண்டு யாழ்ப்பாணத்துக்குள்ளது. யூனியன் கல்லூரி காலேஜ் சவுர்கள்லாம் நிறைய நினைவுகளை கொண்டிருக்கோம் என்ன எல்லாருக்குமே.
தந்தை செல்வா, தந்தை செல்வா தொடக்கப்பள்ளி என்று போட்டிருக்கணும்.
ஆ ஆமா
இது முக்கியமான ஆள் இலங்கை வரலாற்று தந்தை செல்வா.
ஆமா, செல்வா நான் இப்போ கேள்விப்பட்டிருக்கேன். ஆமா, எல்லாரும் சைக்கிள் தான் ஓட்டுறாங்க. குட்டி பசங்கள்லேருந்து பெரிய ஆள்ல இருந்து பைக்கு வண்டி ஓட்டுமே நம்ம ஜாலியாக இருக்குமே அப்படின்றதெல்லாம் நினைக்கிறது இல்லை. எல்லாருமே பைக்கு தான். ஆரோக்கியமான இலங்கை. காங்கேசன் துறைமுகம் இன்னும் ரெண்டே கால் கிலோமீட்டர் தான் இங்க இருந்து.
மாவிட்டபுரம் பிரசித்தி கோவில்.
ஆ
மாவிட்டபுரம்,
மாவிட்டபுரம். ஓகே, இது என்ன கோயில் பேரு?
மாவிட்டபுரம்,
ஓ, இதுவும் நல்ல பெரிய கோயிலா இருக்கு.
மாவிட்டபுரம்.
கோபுரம்லாம் அப்படியே நம்ம ஊர் கோபுரம் தாங்க, தமிழ் முறைப்படி தான் கட்டப்பட்டிருக்கு எல்லா கோபுரமும். ஓகே கேஸ், ஒரு ரெஸ்ட்டு. சும்மா அங்கே ஹார்பர் போனதுக்கப்புறம் டக்கு டக்கு டக்குன்னு வேலையாக்கணும் அப்படின்ட்டு கடைசி பைக் பயணம். நம்மளுடைய பைக்கில் வாங்கிட்டு வந்த அந்த இந்தியாவிலேருந்து வாங்கிட்டு வந்த இப்போ இதுவும் இப்போ இப்போ என்ன டாப் ரேக்கும், அதுக்கப்புறம் இந்த ஷாக் அப்சரும் இந்த வண்டியில் இருக்குது. நல்லபடியாக ஒர்க் ஆகும். அண்ணன் வந்து டயரை மாற்ற சொல்லியிருக்கேன். டயர் ரொம்ப மோசமாக இருக்குது, டயரை மாற்றிடுவாப்புல. மாற்ற மாற்றிடுவீங்களா?
மாத்திடுவோம். போனது ரைட் போடணும்.
ஆமாம். ஏன்னா ஒரு நைட்டு ஒரு ரைட்டில் வந்து நானும் இவரும் வரும்போது இப்போ செந்தில் அண்ணனும் வரும்போது ஒரு ஸ்பீட் பிரேக்கரில் பிரேக் அடித்தேன், வண்டி வலிக்கிடுச்சு. நல்ல வேளை கீழே விழலை. கீழே விழுந்திருந்தா பயங்கர கஷ்டமாக இருந்திருக்கும். ஸோ இப்படிப்பட்ட ஒரு ரைடரை நாங்கள் காங்கேசன் துறைமுகத்துக்கு பக்கத்தில் வந்தாச்சு. இது ஏதோ ஒரு முன்னாடி காலத்தில் இது ஒரு என்ட்ரன்ஸ் மாதிரி இருந்திருக்கு, செக்கிங் பாயிண்ட் என்ன.
செக்கிங் செக்கிங் பாயிண்ட் தான் உள்ள விடுவாங்க.
ஆமாம், இப்போ இதுக்கப்புறம் தாண்டி தான் காங்கேசன் துறைமுகத்துக்கு விடுவாங்களா. இப்போ இது வந்து ஆர்மி கட்டுப்பாட்டில் இருக்குது. இதெல்லாம் போர் நடந்த இடம் தான். நாங்கள் இதெல்லாம் போர் நடந்த இடம் தான். அங்கே வந்து ஆர்மி ஒருத்தர் பார்த்துட்டு இருக்காரு, அதனால் கிளம்பிடுவோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்மி உட்காந்துட்டு இருக்காரு, நம்மளே நோண்டி பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஓகே, கிட்டத்தட்ட வந்துருச்சு, கலங்கரை விளக்கம் வந்துருச்சு. இதில் ரைட் சைடு போனீங்கன்னு வைங்களேன் ஏர்போர்ட்டு போயிடுவாங்க, இருபத்தி ஒரு கிலோமீட்ரு. லெஃப்ட் சைடு போனால் நம்ம போகிற இடம் காங்கேசன் துறைமுகம். பாய் பாய் ஸ்ரீலங்கா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. இன்னும் கொஞ்சம் தூரத்தில் காங்கேசன் ஏர்போர்ட் ஃப்ளை இது துறைமுகம் வந்துடும். கடல் தெரிகிறது, உங்களுக்கு தெரிகிறதா?
இந்த காணிகளெல்லாம் கனகாலமா ஆர்மி கண்ட்ரோல்ல இருந்து இப்பதான் ஆக்களுக்கு கொடுத்துருக்கோம்.
ஓ, இந்த இடம்லாம் ஆக்சுவலி இந்த பக்கம் இந்த இடம்லாம் காங்கேசன் துறைமுகங்கிறது மக்கள்கிட்ட இருந்துச்சாங்க. இந்த காணியெல்லாம் மக்கள்கிட்ட இருந்துச்சா. ஆனா அதுக்கப்புறம் ஆர்மி ரொம்ப வருஷமா ஆர்மி வச்சிருந்திருக்காங்க. ஆர்மி எல்லாரையும் விரட்டிட்டு இந்த பாருங்க ஆர்மி பில்டிங்லாம் இருக்கு பத்திலா. இப்போ இது எல்லாத்தையும் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னாச்சுன்னா மறுபடியும் மக்கள்கிட்ட கொடுத்துட்டு அவங்க கிளம்பிட்டாங்க போல இருக்கு. இப்போ மாதிரி பெருசா ஒன்றும் ஆர்மி இல்லை, ஒன்று ரெண்டு இடத்துல தான் இருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க.
இப்போ நாடு போர்லாம் முடிஞ்சு ஒரு பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் அப்படியே ரிலாக்ஸ் பொசிஷனுக்கு வந்துட்டு இருக்கு. காங்கேசன் துறை ஆர்மி கேம்ப் ஒன்று வருது, அதனால வேண்டாம் வீடியோ எடுக்கல, நான் அங்கே போய் கண்டினியூ பண்ணுறேன். நேவல் கமாண்ட் சிமெண்ட் ஃபேக்ட்ரின்னு எவ்வளோ பெரிய லாரி இந்த வந்தாச்சுங்க. ஸ்ரீலங்கா போர்ட்ஸ் அத்தாரிட்டி காங்கேசன் துறை. இந்த இடத்துல தான் நமக்கு கப்பல் எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தராக வந்துட்டு இருக்காங்க. நம்மளும் வந்தாச்சு. பெருசாக ஒன்றும் கூட்டம் இல்லை, இனிமேல் தான் ஒரு வேளை வருவாங்க, இல்லை உள்ளே போயிட்டாங்களான்னு தெரிலங்க. ஓகே, கார் வந்துருச்சு. அண்ணையா வந்துட்டாரு, செந்திலண்ணா வந்துட்டாப்புல. ஜாக்சன் ப்ரோ மொத்த நாள் மொத்த செகண்ட்லேருந்து பையன் ஏற்றுனதுலேருந்து ஜாக்சன் கூடவே இருக்காப்புல. ரொம்ப பாராட்டணும் உண்மையிலே, ஜாக்சனை மறக்க முடியாது. எல்லோரும் கேட்டுட்டு இருக்காங்க ஜாக்சன் உங்களுக்கும் ஒரு ஃபே ஒரு ஒருத்தர் கமெண்ட் போட்டிருந்தார்ல, பார்க்கலையே, நான் அனுப்பி விட்றேன் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து. ஸோ அங்கே கிளம்பியாச்சு. ஜெஸ்ஸி ப்ரோ அங்கே நிற்கிறாரு. நம்ம அண்ணே வண்டி இருக்கா? வண்டி எடுத்துகிட்டு வரட்டும், வண்டி எடுத்துகிட்டு. ஸோ லோக்கல் லோக்கல் வண்டியை தள்ளிட்டு போகிறதுக்கு, லக்கேஜ் தள்ளிட்டு போகிறதுக்கு வண்டி இல்லைன்னு நினச்சிட்டு இருந்தோம். எல்லாருமே தூக்கிட்டு போகணுன்னு தான். ஆனால் லக்கேஜ் இருக்குது. இப்போ நீங்கள் ஒருவேளை இலங்கை இந்தியாவிலேருந்து நீங்கள் இலங்கைக்கு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் இறங்கின உடனே உங்களுக்கு ஆட்டோலாம் இருக்குது பார்த்துடுங்க. நீங்கள் ஜாப்னா சிட்டிக்குள்ளே ரூம் போட்டிருந்தாலோ ஜாப்னாவில் ரூம் போட்டிருந்தாலோ இங்கேருந்து ஆயிரத்தி எட்நூறுரூபா இலங்கை காசுக்கு, நம்ம ஊர் காசுக்கு ஒரு அறநூறுவா வரும். பதினஞ்சு கிலோமீட்டர் பக்கத்தில் வரும். அதுக்கு அறநூறுவா அவங்க வாங்குறது நியாயமான காசு. ஸோ நீங்கள் வந்து வேணும்னா நீங்கள் ஆட்டோவே எடுத்துக்கலாம். இங்கெல்லாம் கார் அந்தளவுக்கு கிடையாது, கார் ஸ்டாண்ட் கிடையாது. ஏன்னா இது மிலிட்ரி ஏரியா. இப்போ பஸ்ஸு வருது, ஆனால் பஸ்ஸு பெருசாக பெரிய அளவு நமக்கு அந்த டைமிங்கில் இருக்காது இல்லையா? ஸோ நீங்கள் அது அது இது பண்ண முடியாது. பதினொன்றரைக்கு இங்கே வர்ற மாதிரி வருது. இங்கே வந்தால் பஸ்ஸுக்கு பிரச்சனை இல்லை. பட் அங்கே இங்கேருந்து நீங்கள் இலங்கைக்குள்ளே போகணுன்னா கண்டிப்பாக நீங்கள் ஆட்டோ எடுத்துக்கிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? எங்களுக்காக எவ்வளோ பெரிய யூடியூபர் லக்கேஜ் தள்ளுற கேரியராக மாறிட்டார். யூடியூபர் வெர்சஸ் கேரியர். ரொம்ப ஆ நண்பர்கள் உறவுகளுக்காக, நண்பர்கள்னா கூட கொஞ்சம் தள்ளி நிற்க வேண்டியிருக்கும். உறவு அண்ணையா, ஐயோ பிரிய மனமில்லாமல் இரு ஜோடிகள் இந்தியாவை விட்டு இலங்கையை விட்டு பறக்கின்றது. இவங்க நான் அதாவது என்னை நாங்கள் மூணு பேராக தான் வந்தோம். இப்போ இவங்க ரெண்டும் தனியாக பிளான் பண்ணுறாங்க. செம்மன் போகிறதுக்கும் அப்புறம் என்னது இலங்கைக்கு திருப்பி வர்றதுக்கும். அண்ணையா இது சரியில்லை பார்த்துடுங்க, இன்னும் ஒரு பத்து நாளில் நான் திரும்பி வரேன்னு இருக்காரு. ஏன்னா இன்னும் நான் அண்ணன் ஒரு ரெண்டு மாதம் இருக்கா இருப்பாப்புல இலங்கையில், அதுக்குள்ளே திரும்பி வரேங்கிறாரு. ஓகே ஜெஸ்ஸி ப்ரோ, மகிழ்ச்சி ப்ரோ, ரொம்ப சந்திச்சது. ரொம்ப நீங்கள் அஞ்சு நாள் எங்கள் கூட இருந்து இப்போ பாருங்கள், இப்போவும் பாரு காலையில் நான் போயிடுவார், அவங்க வீட்டில் வேலை ஆயிரத்தெட்டு வேலை இருக்குன்னாச்சுன்னா எங்களை வழி அனுப்பிட்டு தான் நான் போவேன்ட்டு வந்துட்டாப்புல.
கட்டாயம். ம் கட்டாயமா. ஏன்னா வந்து வந்தவர்களை விருந்தோம்பி அவர்களுக்கு எந்த மன சஞ்சலம் இல்லாமல் அவர்களை அனுப்பி வைக்கணும்.
இல்லை அப்படி இல்லை, அதெல்லாம் வந்து வாய்ப்பே இல்லை, யாருமே இப்படி செய்ய மாட்டாங்க.
ஒரு உறவு, நம்ம நெருங்கின உறவு கூட சில நேரம் வேலை நிமித்தமாக அவங்க போயிடுற வாய்ப்பு இருக்குது.
ம்
ஆனால் உறவை தாண்டி ஒரு மிகப்பெரிய உறவு இலங்கையில். ஆமாம் ஜெஸ்ஸி ப்ரோ நமக்கு.
இதோட பத்தாவது தடவை கை தந்து விட்டார்.
ஆமாம், சரி விட மனசு இல்லை, டைம் ஆகிட்டே இருக்குது, ஒன்பதே முக்கால் ஆகிடுச்சு.
ம் ம்
அவங்க இப்போ நான் போன நாங்கள் இல்லை ஃப்ளைட்டில் வரும்போது எங்களை கூப்பிட்ட மாதிரி சார் எங்கே சார் இருக்கீங்க மாதிரி இவங்க த செங்கலத்தில் கதைப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
அதுக்குள்ளே நம்ம கிளம்பிடுவோம். போயிட்டு வரேன் ப்ரோ, ரொம்ப மகிழ்ச்சி, பார்க்கலாம்.
ம் சந்தோஷம். இந்தியாவில் சந்திப்போம்.
இந்தியாவில் நான் ஒரு ரெண்டு மாதத்தில் அண்ணன் வர்றேன்றாப்புல, மூணு மாதத்தில் வரட்டும். அடுத்து அண்ணன்,
ஓகே, நாங்கள் சந்திப்போம் தானே.
அது கண்டிப்பாக அதில் மாற்று கருத்தே இல்லை. பார்த்தது சந்தோஷம். அடுத்து போயிட்டு வரேன், நாளைக்கு போயிட்டு வரேன், இந்த டைலாக்லாம் இங்கே வராது.
வராது.
ஆமாம், நாங்கள் வருவோம், எப்போனாலும் ஒன்றா வருவோம்.
இது ஆமாம், இதை கொண்டு போங்க.
ஜெர்மனுக்கு போவோம். என்ன திருப்பூர் அன்பு அண்ணையா நான் செந்தில்னு நாலு பேரும் அடுத்தது ஜெர்மனு கிளம்ப போகிறோம்.
ஆமாம்.
பார்த்துக்கிட்டு இருங்க. இவர் ஜெர்மன் போனோன்னு ஓகேவா? என்ன ஆமாம், அங்கே ஒருத்தர் பெர்மிஷன் வாங்காம பிளான் போட்டுட்ருக்கேன். சரி போவோம், ரைட்டு கிளம்புங்கிறது உள்ளே போவோம், நேரம் ஆகிட்டேன்.